வணக்கம். வடலியில் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பலாலி விமான நிலையத்தை 4 மாதத்திற்குள் சர்வதேச விமான நிலையமாக மாற்றுவோம் என அமைச்சர் அறிவிப்பு. ஈஸ்டர் தின தாக்குதல்களுக்கு காரணமானவர்கள் ஏப்ரல் 21ற்கு முன் அம்பலப்படுத்தப்படுவர் ஜனாதிபதி. வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கோரி கிளிநொச்சியில் கவனஈர்ப்பு போராட்டம். யாழ்ப்பாணம் திருச்சி இடையே விமான சேவை ஆரம்பம். மியன்மாரில் மீண்டும் பூகம்பம். இதுவரை 2000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். பழைய அரசாங்கங்களைப் போல் நாம் பொய் கூற மாட்டோம். பலாலி விமான நிலையத்தை 4 மாதங்களுக்குள் சர்வதேச விமான நிலையமாக மாற்றுவோம் என சிவில் போக்குவரத்து விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்திற்கு திடீர் விஜயம் மேற்கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். விமான நிலையத்தை முதல் தடவையாக பார்வையிட்ட அமைச்சர் விமான நிலையத்தின் விஸ்தரிப்புகள் தொடர்பிலும் அதன் சேவைகள் தொடர்பிலும் கேட்டறிந்து கொண்டார். இதன்போது விமான நிலையத்தின் சிவில் விமான சேவைகள் அதிகார சபையின் தலைவர் ஹர்ஷ அபய விக்ரம மற்றும் ஏனைய ஊழியர்களுடன் சேவைகள் தொடர்பிலும் கேட்டறிந்தார். இதன்போது ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பழைய அரசாங்கம் போல் நாம் பொய் கூற மாட்டோம். விமான நிலையத்தின் திட்டமிடல் வரைபடம் உள்ளிட்ட பல்வேறு வேலை திட்டங்கள் நிறைவடைந்துள்ளன. எனவே அதனுடைய திட்டமிடலுக்கு ஏற்ப 4 மாதங்களுக்குள் விமான நிலையம் சர்வதேச விமான நிலையமாக மாற்றி அமைக்கப்படும் என தெரிவித்தார். இதன்போது கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர்களான கருணைநாதன் இளங்குமரன், வைத்தியர் ஸ்ரீ பவானந்த ராஜா ஆகியோர் கலந்து கொண்டனர். ஏப்ரல் 21 தாக்குதலுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் யார் என்பது தொடர்பான தகவல்கள் ஏப்ரல் மாதம் 21ஆம் திகதிக்கு முன்னர் வெளியிடப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தெய்யதந்திர பிரதேசத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த ஏப்ரல் மாதம் 21ஆம் திகதிக்கு முன்னர் மீண்டும் ஏப்ரல் 21 தாக்குதல் நினைவு கூறப்படும். ஏப்ரல் மாதம் 21ஆம் திகதிக்கு முன்னர் அதற்கு பொறுப்பு கூறக்கூடிய குழு ஒன்றை வெளியிடுவது தொடர்பில் குற்ற புலனாய்வு திணைக்களம் முயற்சி செய்து வருகின்றது. அதை செய்ய வேண்டும் தானே. உங்களுக்கு தெரியும், முன்னாள் அமைச்சர்கள் மூவர் இதுவரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். ஒருவர் தலைமறைவாகிவிட்டார். அப்படியே மறைந்தே இருக்கட்டும், பதற்றப்பட தேவையில்லை என ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார்.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளுக்கு நீதி கோரி கிளிநொச்சியில் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த போராட்டம் நேற்று காலை கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களின் அலுவலகம் முன்பாக இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஜனாதிபதி மீதும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீதும் நம்பிக்கை இழந்துள்ளோம் என வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். மன்னாரிலிருந்து கொழும்பிற்கு சட்டவிரோதமான முறையில் கொண்டு செல்லப்பட்ட ஒரு தொகுதி மீன் பீடி இலைகள் மூட்டைகளை நேற்றிரவு முருங்கன் பகுதியில் வைத்து ஒருவர் முருங்கன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமான முறையில் கொண்டு வரப்பட்டு பின்னர் கொழும்புக்கு கொண்டு செல்லப்பட்ட போது முருங்கன் பகுதியில் வைத்து குறித்த பீடி இலை மூட்டைகளை மீட்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். மன்னார் இராணுவ புலனாய்வு பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் முருகன் பகுதியில் வைத்து குறித்த வாகனம் சோதனையிடப்பட்டன. இதன்போது 40 மூடைகளில் பொதி செய்யப்பட்ட 11 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள 1200 கிலோகிராம் பீடி இலைகள் மூடை மீட்கப்பட்டுள்ளதுடன் களனியை சேர்ந்த 23 வயதுடைய குறித்த வாகனத்தின் சாரதி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு முருகன் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
මේ මම පුටුවක් කරන්න. හරියන්නේ නැද්ද සද්ද?
අන්ත හදලා දාන්න.
මෙහෙම දාලා වෙන බඩු ගන්න නෑ. වෙන බඩු ගන්න නෑ නේ කියලා.
யாழ்ப்பாணத்தில் தடுப்பூசி ஏற்றிய ஆண் குழந்தைக்கு காய்ச்சல் ஏற்பட்ட நிலையில் குழந்தை உயிரிழந்துள்ளது. திருநெல்வேலி கலாசாலை வீதியை சேர்ந்த மதீபன் மதுரன் என்ற 3 மாதங்கள் நிரம்பிய குழந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளது. கடந்த 26ஆம் திகதி குழந்தைக்கு 2 மாதங்களில் போட வேண்டிய தடுப்பூசி போடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் 27ஆம் திகதி குழந்தைக்கு காய்ச்சல் ஏற்பட்டது. இதனால் குழந்தை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்டது. இருப்பினும் சிகிச்சை பலனின்றி கடந்த 28ஆம் திகதி இரவு உயிரிழந்துள்ளது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
வீழ்ச்சி அடைந்து வரும் முட்டையின் விலையை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காவிட்டால் எதிர்காலத்தில் முட்டையின் விலை அதிகரிக்கக்கூடும் என அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி முட்டையொன்றின் விலை 50 ரூபாவாக அதிகரிக்கப்படும் என அந்த சங்கத்தின் தலைவர் ஆண்டன் நிசாந்த தெரிவித்துள்ளார். அத்தோடு சந்தையில் முட்டை விலை குறைந்துள்ளதன் காரணமாக முட்டை உற்பத்தியாளர்கள் கோழிகளை இறைச்சிக்காக விற்பனை செய்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் 60 ரூபாய்க்கு மேல் விற்பனை செய்யப்பட்ட முட்டை தற்போது 25 முதல் 30 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகின்றது. இந்த நிலையில் முட்டைக்கான நியாயமான விலையை நிர்ணயம் செய்து முட்டை உற்பத்தியாளர்களையும் நுகர்வோர்களையும் பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது கடைகளிலிருந்து அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்களை வாங்கும் போது மக்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உபுல் ரோஹன தெரிவித்துள்ளார். இந்த பண்டிகை காலத்தில் சட்டத்தை மீறி அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்கள் விற்பனை செய்யும் விற்பனையாளர்கள் மீது முறைப்பாடு அளிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அதன்படி சம்பந்தப்பட்ட பகுதியில் உள்ள பொது சுகாதார பரிசோதகர்களின் தொலைபேசி எண்களை www.phi.lk என்ற வலைத்தளத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம் என்றும் அல்லது 0112635675 என்ற தொலைபேசி எண்ணுக்கு புகார்களை தெரிவிக்கலாம் என்றும் உபுல் ரோகண மேலும் கூறியுள்ளார். இதற்கிடையே எதிர்வரும் பண்டிகை காலத்தில் முன்னிட்டு நாடளாவிய ரீதியாக விசேட சோதனைகள் மற்றும் விசாரணைகளை மேற்கொள்ளப்படும் என்று நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அந்த வகையில் விதிமீறல்களை செய்யும் வர்த்தகர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்த அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் சோதனை மற்றும் விசாரணைகளுக்காக சிறப்பு குழுக்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவித்துள்ளது. அம்பலாந்தோட்டை கொக்கெல பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற துப்பாக்கி சூடு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த பகுதியில் வீடொன்றிலிருந்த நபரொருவர் மீது மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் இவ்வாறு துப்பாக்கி சூடு நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. துப்பாக்கி சூட்டில் படுகாயமடைந்த நபர் சிகிச்சைக்காக ஹம்பாந்தோட்டை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். காயமடைந்தவர் அம்பலாந்தோட்டை கொக்கெல பகுதியைச் சேர்ந்த 30 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. முதற்கட்ட விசாரணையில் காயமடைந்த நபருக்கு மற்றொரு தரப்பினருக்கும் சிறிது காலமாக இருந்த தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதாகவும் துப்பாக்கி சூட்டை உள்ளூர் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவர்களை கைது செய்ய அம்பலாந்தோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மியன்மாரில் நேற்று மதியம் 12:38 மணியளவில் மீண்டும் 5.1 ரிக்டர் அளவிலான பூகம்பம் ஏற்பட்டதாக அமெரிக்க நிலநடுக்க மையம் தெரிவித்துள்ளது. வெள்ளிக்கிழமை ஏற்பட்ட பேரழிவு தரும் பூகம்பத்தை தொடர்ந்து ஏற்பட்ட தொடர்ச்சியான பூகம்பங்களில் இதுவும் ஒன்றாகும். மியன்மாரில் மீண்டும் மூன்றாவது நாளாக பூகம்பம் ஏற்பட்டுள்ளதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். பூகம்பத்தை தொடர்ந்து மண்டலேயின் வீதிகளில் இருந்த மக்கள் அலறியுள்ளனர். முன்னதாக கடந்த வெள்ளிக்கிழமை மியன்மாரில் ஏற்பட்ட 7.7 ரிக்டர் அளவிலான பூகம்பத்தால் ஏராளமான கட்டடங்கள் இடிந்து விழுந்தன. மேலும் உட்கட்டமைப்புகள் சேதமடைந்தன. மியன்மாரில் மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் இதுவரை 2000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாகவும் 3400க்கும் மேற்பட்டோர் காணாமல் போனதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பூகம்பத்தினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.